ஒரு சிறிய கிராமத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்தவள் அனிதா. அவளுக்கு வயது பதினெட்டு. அப்பா நோயில் படுத்த படுக்கையாக இருந்தார். அம்மா தினக்கூலி வேலை செய்து குடும்பத்தை நடத்தினாள். சகோதரன் பள்ளிக்கு போக முடியாமல் வீட்டில் இருந்தான். வீட்டில் சாப்பாடு கூட சரியாக கிடைக்காத நாட்கள். அனிதா அழுதாள். அனிதாவின் கனவு, ஒரு நாள் குடும்பத்தை செழிப்பாக்க வேண்டும், அப்பாவுக்கு நல்ல சிகிச்சை, சகோதரனுக்கு கல்வி. ஒரு நாள் கிராமத்தில் முயல் வளர்ப்பு பயிற்சி வகுப்பு வந்தது. அங்கு போன அனிதா முயல்கள் வேகமாக இனப்பெருக்கம் செய்யும், குறைந்த செலவில் அதிக லாபம் தரும் என்று தெரிந்து கொண்டாள். இது என் வாழ்க்கையை மாற்றும் என்று மனதில் நினைத்தாள். வீட்டில் சேமித்து வைத்திருந்த கொஞ்சம் பணத்தையும் அம்மாவின் நகையை விற்றும் இரண்டு பெண் முயல்களையும் ஒரு ஆண் முயலையும் வாங்கினாள். வீட்டு முற்றத்தில் சிறிய கூண்டுகள் அமைத்து தொடங்கினாள். முதல் மாதங்கள் கடினமாக இருந்தன. முயல்களுக்கு உணவு கொடுக்க அகத்திக்கீரை, புல், கேரட், கோஸ் காய்கறி தோட்டங்கள் தேடி ஓடினாள். ஒரு முயல் நோய்வாய்ப்பட்டு இறந்தபோது அனிதா இரவு முழுவதும் அழுதாள். நான் தோற்றுவிட்டேனோ என்று தோன்றியது. ஆனால் அடுத்த மாதம் முதல் குட்டிகள் பிறந்தன. அழகான சிறிய முயல் குட்டிகள். அவற்றை பார்த்து அனிதாவின் கண்களில் நம்பிக்கை திரும்பியது. ஒவ்வொரு நாளும் காலை முதல் இரவு வரை முயல்களை பராமரித்தாள். தூய்மை, உணவு, கவனிப்பு. மாதங்கள் ஓடின. முயல்கள் பெருகின. பத்து, ஐம்பது, நூறு, ஆயிரம். அருகிலுள்ள ஓட்டல்கள், சந்தைகளுக்கு விற்றாள். முதல் லாபம் வந்தபோது அப்பாவுக்கு மருத்துவம் செய்தாள். சகோதரனை பள்ளியில் சேர்த்தாள். கிராமத்தில் அவளை முயல் பெண் என்று அழைத்தனர். சிரமங்கள் வந்தன. வெள்ளம், நோய். ஆனால் அனிதா ஒருபோதும் கைவிடப்படவில்லை. இந்த சிறிய முயல்கள் என் கனவுகளை சுமக்கின்றன என்று சொன்னாள். இன்று அனிதாவுக்கு பெரிய முயல் பண்ணை, ஆயிரக்கணக்கான முயல்கள். அவள் பணக்காரியானாள். புதிய வீடு, கார், குடும்பத்துக்கு செழிப்பு. ஆனால் அதைவிட அவள் இளம் பெண்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களையும் வெற்றி பெற வைக்கிறாள். ஏழ்மையிலிருந்து உயர முடியும், கடின உழைப்பும் நம்பிக்கையும் இருந்தால் என்று சொல்கிறாள் அனிதா, கண்களில் மகிழ்ச்சி பொங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். Like and subscribe.